பிஸ்னஸில் ஜெயிக்கிறதுக்கு உண்டான பிஸ்னஸ் ப்ராசஸ் என்று சொல்லக்கூடிய வியாபார செயல்முறைகள் என்பது வேறு. அதே மாதிரி வியாபாரத்தை மேம்படுத்துவதற்காக பிஸ்னஸ் டெவலப்மெண்டல் ப்ராசஸ் என்பது வேறு. அதே போல் பிஸ்னஸில் வந்து ஏதாவது ஒரு தடைகள் ஏற்பட்டால் அந்த பிஸ்னஸை நிவர்த்தி செய்யறதுக்கு பிஸ்னஸ் அனாலிசிஸ் என்பது வேறு. பல பேர்த்துக்கு வந்து ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்குண்டான அந்த துறை சார்ந்த நிபுணர்களுடைய பகுப்பாய்வை செய்து அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு பதிலாக இவங்களே உருவாக்கி கொண்ட சடங்கை செய்தால் அந்த பிஸ்னஸ் வந்து நல்லாயிரும்னு நினைக்கிறாங்க. இப்போ உடலுக்கு வந்து ஒரு பிரச்சனைனா மருத்துவ உதவி தேவை. அதை விட்டுப்பட்டு ஒரு சடங்கு செய்தால் அந்த மருத்துவ பிரச்சனை சரியாயிருமா? இந்த கேள்வியை கேட்டால் பல பேர் வந்து அது எப்படி சரியாகும்னு கேட்பாங்க. அதே போல தான் தன்னுடைய வியாபாரம் என்பது ஒரு பொருள், ஒரு சேவையை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறது. இந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தும் போது மக்களுடைய விருப்பம் அல்லது மக்களுடைய தேவை, இதற்கேற்ப பல மாற்றங்களை செய்ய வேண்டியுள்ளது. இந்த பிஸ்னஸ் இன்டெலிஜென்சி இதை வந்து நாங்கள் என்ன சொல்றோம்னா வியாபார நுண்ணறிவுன்னு சொல்கிறோம். அதே போல் பலருடைய வாழ்க்கையில் வந்து வாழ்க்கை சார்ந்த பிரச்சனைகள், அது குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், நட்பு சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், கலாச்சாரம் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம். இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு முறைக்குள்ளே போனால் தான் அதை சரிப்படுத்த முடியும். பெரும்பாலான மக்கள் தன்னுடைய வியாபார அல்லது தொழிற்சாலை சார்ந்த குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தாங்கள் வைத்திருந்த திட்டப்படி அல்லது நினைத்து வைத்திருந்த முறைப்படி தான் அது நீக்க வேண்டும், நீக்கப்படும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த வியாபாரமாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், ஃபேமிலியாக இருக்கட்டும், அதற்குன்னு ஒரு செயல்முறை இருக்கிறது என்பதை அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனுடைய எம்எஸ்கே தியரிப்படி ஃபேமிலி இன்டெலிஜென்சி, மேரேஜ் இன்டெலிஜென்சி, அதே போல் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கான நுண்ணறிவு மூலமாக ஹியூமன் இன்டெலிஜென்சி மென்டாரிங் மூலமாக பகுப்பாய்வு செய்து அதனை செயல்முறைப்படி மாற்றுகிறோம். இதற்கான கால அளவு என்பது குறைந்த அளவு மூன்று மாதங்களிலிருந்து அவர்களுடைய தீவிரத்தன்மை ஒத்துழைப்பு பொறுத்து அதனுடைய கால அளவு மாறும். சிலர் வந்து தானாக ச கற்பனை செய்து கொண்ட சில பயங்கள் இருக்கலாம். அதே போல் சடங்கு ரீதியான பயங்களும் கூட இருக்கலாம். பேய் சார்ந்த பயமோ அல்லது வந்து யாரோ ஒருத்தர் வந்து தன்னை மிரட்டுவது போக கனவோ இப்படியெல்லாம் வந்துட்டுருக்கும். இப்போ கனவு சார்ந்ததுக்கு அறிவு சார்ந்த சிகிச்சை தேவை, பயத்தை நீக்குவதற்கு அறிவு சார்ந்த பகுப்பாய்வு சிகிச்சை தேவை. இதை விட்டுட்டு நான் அந்த சடங்கு செஞ்சேன் இது நல்லா ஆகலை, இந்த சடங்கு செஞ்சேன் நல்லா ஆகலைன்னு சொல்லி குறை சொல்வது என்பது இது அறிவியலுக்கு புறம்பானது என்பதை பற்றிய விழிப்புணர்வு தான் இந்த வீடியோ. பிஸ்னஸ் இன்டெலிஜென்சி, அதே போல் sales intelligence, marketing intelligence, life intelligence, நாலேஜை வந்து அப்ளை பண்ணக்கூடிய அப்ளைட் இன்டெலிஜென்சி, இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு தான் இந்த வீடியோ பதிவு. எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனுடைய எம்எஸ்கே லைஃப் டிவியில் உளவியல் சேனல். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய வாழ்வியல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு விழிப்புணர்வை கொடுக்கிறோம். நாங்கள் கொடுப்பது விழிப்புணர்வு தான். மேலும் இதன் சம்பந்தமான விளக்கமான ட்ரீட்மெண்ட் அல்லது செயல்முறைக்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். பிரச்சனை அப்படிங்கிறதுக்கு வந்து அந்த பிரச்சனையை எப்படி அணுகணுங்கிறதுக்கு அணுகுமுறைன்னு சொல்கிறோம். அதே மாதிரி வந்து வளர்ச்சின்னு ஒன்று இருக்குது. அந்த வளர்ச்சியை எப்படி அணுகணுங்கிறது அணுகுமுறை இருக்குது. அப்போ பிரச்சனைக்கான அணுகுமுறை வேறு, வளர்ச்சிக்கான அணுகுமுறை வேறு. அப்போ இவங்க ஒரு சிலர் என்ன செய்கிறாங்கன்னா, தன்னுடைய பிரச்சனையை வந்து தான் நினைக்கிற மாதிரி தீரணும்னு நினைக்கிறாங்க. என்ன செய்வாங்க, இவங்க வந்து ஏதோ ஒரு சடங்கு செஞ்சால் அது தீர்ந்துடணும், அதுக்கடுத்து ஏதோ ஒரு ப்ரேயர் பண்ணால் தீர்ந்துடணும் அப்படின்னா, உலகத்தில் இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல், இவ்வளோ பெரிய மில்லு, இவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரி தேவையே இல்லையே. அவங்கவுங்க பிரா பிரார்த்தனை பண்ணிட்டு அதை செஞ்சுட்டு போயிடுவாங்களே இல்லைங்களா? பிரார்த்தனை என்பது எதற்கு, அதே மாதிரி ப்ராக்டிஸ் என்பது எதற்குங்கிறத பல பேருக்கு தெரியறதில்லை. அதனால் வந்து தன்னுடைய தூக்கமின்மைக்கு காரணம், வியாபார வளர்ச்சியின்மைக்கு காரணம், தனக்கு தெரிஞ்ச வகையில் வந்து ஒரு பிரச்சனையை வந்து தீர்க்காமல் அதுக்குள்ளேயே வந்து சுற்றிக்கிட்டு இருக்கிறது தான். விஷயம் என்னென்னா, அவங்க நினைக்கிற மாதிரி நம்ம பேசினா கேட்டுக்குவாங்க, அதில் வேறு மாற்றம் வந்தால் கேட்க மாட்டாங்க. அப்போ இதுதான் வந்து அவங்களுக்கும் குழந்தைகளுக்கும் குடும்பத்துக்கும் மற்றவங்களுக்கும் பிரச்சனையாக மாறும். மனித தொடர்புகள் இல்லாதவங்களுக்கு வந்து பேச்சு திறனோ, பேச்சு தன்மையோ, பேச்சுடைய பழக்கமோ, பேச்சினுடைய வடிவமும் தெரியாது. அப்போ அவங்க நாலு பேர்த்துக்குள்ளேயே பழகி நாலு பேர் சொல்கிறது, நாலு பேர் செய்கிறது, நாலு பேர் எப்படி இருக்காங்களோ அப்படி தான் இருப்பாங்களே தவிர அந்த நாலு பேர்த்துக்கு அப்பால் அஞ்சாவது நபர் கூட சேர மாட்டாங்க. அப்போ வந்து தனக்கு தானே வந்து அவங்க சுருங்கிக்கிறாங்க. தன்னுடைய சுற்றி வந்து ஒரு வளையத்தை போட்டு அந்த வளையத்துக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறவங்கனால தான் குடும்பத்தில் அதிக பிரச்சனை ஏற்படும். என்னென்னா, அவங்க நினைக்கிற மாதிரி தான் நம்ம மற்றவங்கள்லாம் செய்யணும்னு நினைப்பாங்க. எல்லாத்துக்குமே வந்து உள்ளே இருக்கிற வேதனை புரியும், ஆனால் வெளியில் பார்க்குறவங்களுக்கு அது தெரியாது. அதாவது வியாபாரத்தில் நம்ம வளர்ச்சியின் காரணம் வந்து வியாபாரத்தை வந்து ஆரம்பத்தில் நம்ம செஞ்ச முறை, ஆரம்பத்தில் ம மனிதனுடைய மனநிலை, ஆரம்பத்தில் அந்த பொருளுடைய தேவை இருந்தது வேறு. ஆனால் நாளாக நாளாக அந்த வியாபார தேவைகள் வந்து வியாபார தன்மைகள் வந்து மாறுறப்ப நம்ம அந்த மனிதர்களுக்கு ஏற்ப எப்படி பேச்சில், வழக்கில், சொல்லில் எப்படி மாற்றணுங்கிறது தெரியாதனால தான் வளர்ச்சி இல்லாமல் போயிடுது. அப்போ முதல்ல வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா அந்த பிஸ்னஸுடைய டிமாண்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் நாளாச்சுன்னா அது டிமாண்டை வந்து அது குறைஞ்சிரும். அப்போ அந்த டிமாண்டிலிருந்து இன்னொரு டிமாண்டை உருவாக்குறதுக்கு உண்டான வழிகாட்டல் வந்து அதுதான் பிஸ்னஸ் கன்சல்டன்சின்னு சொல்கிறோம். சரியா? அதை வந்து நம்ம எடுத்துக்கணும். இந்த ஃபேமிலி, அவங்க குடும்பத்தில் வந்து தூக்கமின்மை, எனக்கு கஷ்டமாக இருக்குது, என்னால் முடியலன்னா அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணுங்கிற விஷயத்த சொல்லிவிட்டு அடுத்து நம்மளுடைய பிஸ்னஸ் உண்டான வளர்ச்சிக்கு போகணும். பல பேர் என்ன செய்கிறாங்கன்னா, குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை வந்து நினச்சிக்கிட்டே தன்னுடைய பிஸ்னஸை விட்டுறாங்க. குடும்ப பிரச்சனைகள் வந்து அது யார் சம்மந்தப்பட்டவங்களோ அவங்க முயற்சி பண்ணி அவங்க செயல்படுத்தினா மட்டுமே பிரச்சனை தீரும்.
இப்போ எங்ககிட்ட வந்து ஒருத்தர் வர்றாங்க, மகனும் அல்லது மகன் அல்லது மகள், இவங்களுக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு. உடனே இவங்க அதை நினச்சிட்டு இவங்களுக்கு உளவியல் ரீதியில் பல நோய்கள் உண்டாயிருது. அப்போ அந்த டைவர்ஸ் ஆனவங்களுக்கும் வரக்கூடிய பிரச்சனைகள் என்பது வேறு, அதை பார்த்து குடும்பத்தினர் அம்மா அப்பாவுக்கும் அல்லது உறவினருக்கு வரக்கூடிய பிரச்சனை என்பது வேறு. அப்போ ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு ட்ரீட்மெண்ட்டு தேவை. ஒன்று பெற்றோர்களுக்கு, இன்னொன்று பாதிக்கப்பட்டவருக்கு. அந்த பாதிக்கப்பட்டவர் வந்து வெளியே சொல்ல மாட்டாங்க, மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அழுதுட்டு இருப்பாங்க. தன்னுடைய மகனுக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு இவங்களும் வெளியே சொல்லாமையே, வெளியே சொன்னால் நோய் நல்லாகும்னு அர்த்தம் கிடையாது. அதாவது இதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் அவங்க இந்த கவலையிலேயே இருந்து தன்னுடைய உடல் நோயை அதிகப்படுத்திக்கிறாங்க. சில குடும்பத்தினர், அது மனைவியாக இருக்கலாம் அல்லது வந்து உறவினர்கள் இருக்கலாம், இவங்க வந்து தன்னுடைய பிரச்சனையை வந்து சொல்லி புலம்புறதுக்கு தயாராக இருப்பாங்களே தவிர அதற்குண்டான தீர்வு முறைகளை செயல்படுத்தி அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர விரும்ப மாட்டாங்க. அப்போ அந்த குடும்ப நபர்கள் இவங்களுடைய பிரச்சனைக்காக கவலைப்படாமல் இவங்களுக்கு உண்டான ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு உதவி செஞ்சுட்டு பேசாமல் விட்டுறணும். உடல் பிரச்சனை எப்படியோ அதே மாதிரி தான் வாழ்க்கை பிரச்சனை. உடம்புல ஒருத்தர் ஒரு பிரச்சனை இருந்துருச்சு அப்படின்னா அதை உட்காந்து அழுதுகிட்டே இருந்தால் சரியாகாது, புலம்பிகிட்டு இருந்தால் சரியாகாது. அதே மாதிரி வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை, கடன் பிரச்சனையாக இருக்கலாம், வியாபார பிரச்சனையாக இருக்கலாம், உறவு பிரச்சனையாக இருக்கலாம், சமூக கலாச்சார பிரச்சனையாக இருக்கலாம். இது வந்து அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தினா அந்த பாதிப்புக்கு உள்ளான நபர்கள் வந்து எப்படி உடம்புக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்து உடல் நோயை குணப்படுத்திக்கணுமோ அதே மாதிரி வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு வாழ்வியல் சார்ந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து அதிலிருந்து வெளியே கொண்டு வந்ததற்கு அவங்க விருப்பப்பட்டால் மட்டும்தான் அது முடியும். அதை விட்டு போட்டு இவங்க இப்படி கஷ்டப்படுறாங்களேன்னு குடும்ப நபர்கள் கஷ்டப்படுறதுனால அதில் எந்த விதமான லாபமும் கிடையாது, நஷ்டம்தான். உழைக்கணும் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுங்க. இதை தெரிஞ்சுக்கணும். பிபிசி வந்து என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவில் மட்டும் நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்காங்க. நூறு கோடி பேருக்கு வந்து தனக்கு தேவையான செலவை செய்கிற அளவுக்கு பணம் இல்லைன்னு சொல்லி பிபிசி வந்து இன்னைக்கு அறிக்கை விட்டுருக்குது. இந்தியாவில் பொருளாதார சூழ்நிலை அந்த அளவுக்கு மோசமாக போயிட்டுருக்குது. ஒரு லேப்டாப் இருக்குன்னா அதுக்கு தனி பாஸ்வேர்டு, அந்த பாஸ்வேர்டு வந்து அது போட்டால் தான் ஓப்பன் ஆகும். அதே மாதிரி சிலர் என்ன செய்வாங்கன்னா, இவங்க ஒரு பாஸ்வேர்டை வச்சுட்டு இந்த பாஸ்வேர்டு போட்டால் தான் அது ஓப்பன் ஆக மாட்டேங்குது, அதனால இது மோசம்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வசதியான குடும்பத்தில் உள்ளவங்க வந்து எல்லாம் இழந்த பின்னாடி அவங்க வந்து பிறர்கிட்ட உதவி கேட்குற மாதிரி இருக்காங்க. அதே மாதிரி நமக்கு ஒரு சூழ்நிலை வந்துருமோன்னு கவலைப்படுறது. நாங்கள் வந்து ஒரு பதினஞ்சு, அதாவது செம்மொழி மாநாடு நடந்தது அல்லவா, இந்த செம்மொழி மாநாடு நடக்கிறப்ப வந்து கவர்மெண்ட் என்ன செஞ்சுன்னா எல்லா பிச்சை எடுக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டு சைக்கலாஜிக்கல் ட்ரீட்மெண்ட்டு, அதே மாதிரி உடல் ரீதியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிடுச்சு. அதில் வந்து நாங்கள் ஒருத்தரை பார்த்தோம். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பணக்காரராக இருந்திருக்காரு. ஆனால் பல சூழ்நிலையினால் வந்து அவர் ஜெயிக்க முடியாமல் அதில் தோல்வி அடைஞ்சு அவர் பிச்சைக்காரனாக இருக்கிறார். நாங்கள் இதை பார்த்தோம்.
அதை அதை பற்றி நாங்கள் ஒரு வீடியோவே போட்டிருப்போம். அப்போ என்னென்னா, இவ்வளோ வசதியான ஒரு மனிதர் வந்து அந்த பழக்க வழக்கத்தினால, முறையில்லாத பழக்க வழக்கத்தினால வந்து அத்தனை கோடி சொத்துக்களை இழந்துட்டு பிச்சைக்காரராக இருக்கார். இது எல்லாத்துக்கும் ஒரு படிப்பினை. பல பேர் வந்து அவங்கள பற்றி தெரிஞ்சவங்களாம் என்ன சொல்லலாம்னா, இந்த மாதிரி ஆயிருமோ அப்படின்னு பயப்படுறாங்க. அதனால் வந்து இந்த மாதிரி உணர்வுகள் வருது அப்படின்னா அதை அதை நீக்கிறதுக்கு உண்டான உளவியல் ட்ரீட்மெண்ட்டு தான் நாங்கள் கொடுக்கறது. குடும்பத்தை பற்றி கவலைப்படுறதை விட உங்களை பற்றி நீங்கள் வளர்ச்சிக்கான திட்டத்தை அதிகப்படுத்தி டெவலப் ஆகணும். குடும்பத்தை கவலைப்படுறங்கிற பேரில் வந்து நம்ம வளர்ச்சி இல்லாமல் இருந்தோம்னா அது வந்து குடும்பத்தின் பேரில் நம்மளை நம்மளே ஏமாற்றிட்டு இருக்கோம், அல்லது நம்மளுடைய நேரத்தை வந்து கவலைப்பட்டு வீண் பண்ணிட்டு இருக்கோம்னு அர்த்தம். அப்போ உங்கள் ஒரு இப்போ நிறைய பேர் எங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்பாங்க, சார் என் பையனுடைய வாழ்க்கை இப்படி போச்சு, பையன் வந்து இப்படி போயிட்டான், அல்லது பையன் லவ் பண்ணுறான், பொண்ணு லவ் பண்ணுன்றாங்க. பொண்ணு லவ் பண்ணுற லவ் பண்ணுற பையனையும் கொண்டு வந்து அவங்கள மாற்றுறதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டு அல்லது அவங்க ஏன் லவ் பண்ணுறாங்கிறதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். ஆனால் நிறைய பெற்றோர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த பையன் லவ் பண்ணிகிட்டு இருக்கான், அவனை எப்படியாவது மாற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர அந்த மாற்றத்துக்கு உண்டான வழிமுறைகளை இவங்க ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அதே மாதிரி தான் பொண்ணு லவ் பண்ணுது அப்படிங்கிறாங்க. பொண்ணு லவ் பண்ணுறது வந்து எப்போ பண்ணுச்சுன்னா ஏழு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணுச்சு, ஆறு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணுச்சு, இப்போ எட்டு வருஷமாக லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ எப்போ உங்களுக்கு எப்போ தெரியும்னா எனக்கு முன்னாடியே தெரியும். இப்போ ஏன் வர்றீங்கன்னா, சார் கல்யாணம் பண்ணக்கூடிய டைம் ஆயிடுச்சு, இருபத்தஞ்சி வயசு ஆச்சு, எல்லாமே கேட்குறாங்க, அதனால எங்கள் ட்ரீட்மெண்ட் வரேன்னு சொல்கிறாங்க. அப்போ என்னென்னா எட்டு வருஷமாக லவ் பண்ண ஒருத்தரை மாத்துறதுக்கு வந்து வெறும் எட்டு நிமிஷம் பத்தாது. அப்போ அதுக்குண்டான கால அளவு மினிமம் வந்து ஒரு வருஷம்னாச்சும் தேவைப்படும் அந்த பொண்ணுக்கு வந்து அவங்கள உணர வைக்கிறதுக்கு. ஆனால் பெரும்பாலும் பொண்ணோ பையனோ லவ் பண்ணுறவங்க வரவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து குறுக்கு புத்தி ஜாஸ்தியாக இருக்கும். நம்மளை நம்ம கன்சல்டேஷன் போனால் நம்மளுடைய மனசை மாற்றிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி பல்வேறு வகையில் குறுக்கு புத்தியில் தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப் ஏன்னா அந்த குறுக்கு புத்தி தான் லவ் பண்ண தோணும். அப்போ இவங்களை முறைப்படுத்துறதுக்குண்டான கால அளவுங்கிறது தேவை. அது பெற்றோர்கள் வந்து கவலைப்படுறதுனால நடக்காது. சரியா? இதே மாதிரி தான் எல்லாத்து விஷயத்துலையுமே. அப்போ குடும்பத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை, உங்களை பற்றி வளர்ச்சிக்கான திட்டமிடணும். குடும்ப கவலை வளர்ச்சிக்கான திட்டம் எது கரெக்டு அப்படின்னா வளர்ச்சிக்கான திட்டம் தான் கரெக்டு. கவலைக்கான திட்டம் தேவையில்லை. ஏன்னா கவலை தானாக வர்றது. இந்த உலகம் வந்து கதைகளாலும் கட்டுக்கதைகளாலும் நிரப்பப்பட்டது. இந்த கட்டுக்கதைகளை உருவாக்கிட்டு அதில் வந்து மக்களை கட்டி போடுறது தான் அவங்களுடைய நோக்கம். உதாரணத்துக்கு வந்து பேய் கதையாக இருக்கலாம், அதே மாதிரி வந்து வேறு பிசாசு சம்மந்தப்பட்ட கதைகளாக இருக்கலாம். இந்த கதைகளை உருவாக்குறது மூலமாக என்னென்னா பலகீனமான மனிதர்களை வந்து கட்டுக்குள் கொண்டு வர முடியும். யாருமே பேயை கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியுங்கிற பேரில் மனிதனை தான் கட்டுக்குள்ளே கொண்டு வர்றாங்க. அப்போ என்னென்னா இந்த உலகம் வந்து கதைகளாலும் கட்டும் கதைகளாலும் நிரப்பப்பட்டது ஒன்று. அப்போ நம்ம வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து பேய் படங்களை பார்த்தோ, பேய் படங்களுடைய செய்திகளை கேட்டோ, அல்லது பிறர் மூலமான அந்த இந்த மாதிரி மூன்றாம் தரமான ஒரு சக்தி இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டோ, அதை பற்றி கற்பனை செஞ்சு நம்ம மனசில் வந்து அந்த கற்பனை விதவிதமாக ஓட விட்டுருப்போம். அப்போ அந்த ஓட ஓட விட்ட கற்பனை அடிப்படையில் வெளியில் பார்க்கையில அதே மாதிரி காட்சி தெரியும். இதை வந்து நாங்கள் என்ன சொல்கிறோம்னா விஷுவல் இல்லூஷன் சொல்கிறோம். அதாவது கண்ணுக்கு வந்து தெரியக்கூடிய காட்சிகள். இதை மறுபடியும் பிரிக்கிறோம். ஹாலுசினேஷன் அப்படின்னா ஒரு ஒரு காட்சி வந்து ஒரு இருட்டு வந்து ஒரு பேய் மாதிரி நம்ம மனசில் தோற்றத்தை உண்டாக்கும். ஆனால் அது இருட்டு. இது வந்து ஹாலுசினேஷன், இருக்கிறது இல்லாமல் தெரியும். உதாரணத்துக்கு வந்து ஒரு கயிறு இருந்தால் அவங்களுக்கு பாம்பு மாதிரி தெரியும், இது ஹாலுசினேஷன் சொல்லுவோம். இன்னும் செஞ்சால் டெலூஷன் சொல்லுவோம். அங்கே ஒன்றுமே இருக்காது, ஆனால் இருக்கிற மாதிரியே தெரியும், அங்கே ஒன்றுமே இருக்காது, இது இப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்படி பார்க்கையில் வந்து இல்லூஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்னென்னா அது வந்து ஒரு நிழல். உதாரணத்துக்கு வந்து நாங்கள் பார்த்த கேஸ் என்னென்னா, நைட்டில் போகிறப்ப வந்து ரெண்டு பேய் வந்து விழுகுது, பஸ்ஸில் விழுகுது அப்படின்னு சொன்னாங்க. உடனே வந்து இது எங்கே நடந்ததுன்னா சென்னைக்கு பக்கத்தில். அப்போ என்னுடைய ஃப்ரெண்டு நானும் இன்னொருத்தரும் ஒரு நாளைக்கு அந்த பேயை பார்க்கலான்னு சொல்லி அந்த டிரைவர் வந்து கூட்டிகிட்டு போக சொன்னோம். போய் பார்க்கையில் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போகையில் ரெண்டு பேர் நடந்து போகிற மாதிரி நிழல் தெரியுது. மறுபடி பின்னாடி வர சொல்லி முன்னாடி போனால் அங்கே ஒன்றுமே கிடையாது. எதிர வரக்கூடிய வாகனங்களுக்கு சைடில் வந்து செடி வச்சுருக்காங்க. அந்த செடியுடைய சேப் என்னென்னா ரெண்டு ஆள் நடந்து போகிற மாதிரி கீழே நிழல் அடிக்குது. ஆனால் இவருக்கு என்ன தோற்றம்னா, இவர் மனசில் அது பேயை பற்றியே கற்பனை பண்ணதுனால அந்த நிழலை பேயின்னு நினச்சிக்கிட்டார். இதுதான் வந்து இல்லூஷன் சொல்லுவோம், திரிபு காட்சிகள் சொல்லுவோம். சரியா? ஹால்சினேஷனுங்கிறது வந்து அது நம்ம கண்ணில் வந்து காட்சியாகவே தெரியும். ஆனால் அது என்னென்னா இவங்களுடைய கற்பனையினுடைய காட்சி வடிவம். டெலூஷன்னா அங்கே ஒன்றுமே இருக்காது, ஆனால் இவங்களுடைய கற்பனையை வந்து அங்கே வச்சு பார்ப்பாங்க. அப்போ மூன்று வகையில் பாதிக்கிறாங்க. அப்போ அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இந்த கட்டுக்கதைகளையோ அல்லது இட்டுக்கட்டும் கதையினால் உருவாக்கப்பட்ட திரைப்படங்களையோ இந்த மாதிரி நபர்கள் தவிர்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். சரி, தவிர்க்க முடியாத சூழ்நிலை வந்துருச்சுன்னா அந்த மனசுக்குள்ளே ஏற்பட்ட அந்த பாதிப்பினுடைய கற்பனையை மாற்றக்குண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். அப்போ வந்து உங்களுக்கு என்ன வந்திருக்கு, மனசுக்குள்ளே வந்து கற்பனை வந்திருக்கு. வார்த்தைகளால் சொல்லப்படக்கூடிய கட்டுக்கதைகள், அது பேயை பற்றி இருக்கலாம், பிசாசை பற்றியாக இருக்கலாம். இந்த வார்த்தைகளால் சொல்லக்கூடிய கட்டுக்கதையை நம்ம மனசில் வந்து காட்சி வடிவம் பண்ணி வச்சுருப்போம். அது எப்படி இருக்குமோன்னு ஒன்று நம்மளே கற்பனை காட்சி வடிவம் பண்ணி வச்சுருப்போம். அப்போ அதை தொடர்ந்து அதை பற்றி சிந்திச்சுட்டே இருக்கிறப்ப வந்து காட்சி வடிவம் நம்ம கண் முன்னாடியே வேற ஒரு நிழலை பார்த்தா கூட தெரிகிற மாதிரி தோணும். இதில் தான் பல பேர் பயந்துக்கிறாங்க. அப்போ இந்த பயம் வந்துருச்சுன்னா அந்த பயத்தை நீக்கிறதுக்கு தான் வந்து பய வைத்தியம். அதுதான் பின்னாடி பைத்தியம்னு ஆயிடுச்சு. பய வைத்தியம், பய வைத்தியம் தான் நாளை அடைவில் வந்து பைத்தியம் வந்துருச்சு. அப்போ இந்த பய வைத்தியம்ங்கிறது மனோதத்துவ ரீதியில் பயத்துக்கான காரணம், பயத்தினுடைய ஃபேக்டர்னு சொல்லக்கூடிய காரணிகள், இதை கண்டுபிடிச்ச மாத்திரையில் தான் அந்த பயத்திலிருந்து வெளியே வர முடியும். பயம் அதிகமாகிடுச்சுன்னா தான் கிட்னியில் பாதிப்பு ஏற்படும், வயிற்று சார்ந்த பிரச்சனைகள் வரும், அதே மாதிரி நெஞ்சு படபடப்பு வரும். இதெல்லாம் வந்து பயத்தினுடைய உடல் சார்ந்த வெளிப்பாடுகள். அப்போ உங்களுக்கு வந்து என்ன, கற்பனை சார்ந்த காட்சி வடிவம். இது வந்து உண்மைன்னு நம்பக்கூடாது. நாங்கள் பயம்ங்கிறது என்ன சொல்கிறோம்னா, வார்த்தை வடிவம் பயம் அல்ல, அந்த பயத்தை பற்றி நம்ம மனசில் வந்து ஒரு கற்பனை உருவம் வந்து உருவாக்கி அந்த கற்பனை வந்து நம்ம ஓட விட்டுருப்போம்.
கற்பனை.
அதை பார்த்தா பயந்துக்கிறோம். ஒரு பேயை பற்றிய கற்பனை உருவத்தை நம்ம அவங்க சொல்லக்கூடிய கதையை வச்சு நம்ம மனசில் உருவாக்கி பேயை நம்ம தான் உருவாக்கி உலாவ விட்டுட்ருப்போம். அது அந்த உலாவ விட்டதை பார்த்து தான் நம்ம பயந்துக்கிறோம். அப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்னா, அந்த பேய் மனசுக்குள்ளே உலாவக்கூடிய சிந்தனை கற்பனையை வந்து அது இல்லாமல் பண்ணுறதுக்கு வந்து ஒரே வார்த்தை மூலமாக பண்ண முடியாது. அப்போ நாங்கள் வந்து சொல்லக்கூடிய ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷனும் திரும்ப அது உங்களுக்கு காட்சி வடிவம் மாறி அவங்களுடைய அந்த போலி காட்சி மறைஞ்சு உங்களுடைய நிஜ தன்மை வெளிப்படும். அதுக்கு உண்டான கால அளவுக்கு நீங்கள் கன்சல்டேஷன் எடுக்கணும். இப்போ நீங்கள் ஏற்கனவே வந்து வார்த்தைகள் அடுத்தவங்க சொன்னதை வச்சு தான் கற்பனை பண்ணி வச்சுருப்பீங்க. இப்போ நாங்கள் சொல்லக்கூடியதை வச்சு நீங்கள் ஒரு ஒரு பிக்சரை ஃபார்ம் பண்ணி அந்த பிக்சரில் நீங்கள் நடக்கையில் தான் இந்த பிக்சரை இல்லாமல் போயிடும்.
இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு ஆம்புலன்ஸ் சத்தத்தை கேட்டால் பயம் வருது. அப்போது அவங்க நிறைய க ஆம்புலன்ஸ் சத்தம் கேட்குறப்பெல்லாம் பதிவாயிட்டே இருக்குது. அப்போ நிறைய ஆய்வுகளுக்கு பின்னாடி தான் நாங்கள் கண்டுபிடிச்சோம், ஆம்புலன்ஸுங்கிறது அவங்களுக்கு நடந்த இன்சிடெண்ட் ஒன்று. அதனால ஆம்புலன்ஸு சத்தம் கேட்டால் அவங்களுக்கு பயம் வருது. என்ன இன்சிடெண்ட் நடந்துச்சுன்னா, இவங்க வந்து இவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அவசரமாக ஆம்புலன்ஸ் வண்டி வர சொல்லி ஏற்றுறாங்க. ஆம்புலன்ஸில் போக போக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறப்பவே இறந்துடுறாங்க. அப்போ ஆம்புலன்ஸில் போனதுனால தான் இறந்துட்டாங்கன்னு ஒரு பயம் பதிவாகுது. அடுத்தது இன்னும் குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அப்போது ஆம்புலன்ஸ் வந்தால் இறந்துருவாங்கங்கிறது மனசில் பதிவு. இதோட விளைவு.
வந்து தொடர்ந்து வந்து உளவியல் பகுப்பாய்வு சார்ந்த ஆலோசனையும் அதை வந்து மாற்றக்கூடிய செயல் ஆலோசனையும் தேவைங்கிறோம். அப்போ வந்து ஒரு ஆம்புலன்ஸ் சத்தமாக இருக்கலாம். ஆம்புலன்ஸ் சத்தத்தை வந்து நீங்கள் கேட்கறதுனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது. ஆனால் அந்த ஆம்புலன்ஸ் சத்தத்தினால் நீங்கள் பாதிச்சிருப்பீங்க. உறவினர்களோ மற்றவங்களோ அந்த ஆம்புலன்ஸில் ஏற்றி அதை கொண்டு போயில அவங்க பண்ணக்கூடிய கஷ்டத்தை பார்த்த பின்னாடி தான் ஆம்புலன்ஸ் பார்த்தா அந்த கஷ்டம் மனசுக்குள்ளே வந்துடும். அதுதான் நமக்கு தடை ஏற்படுத்துது. அப்போ இந்த தடைகளை வந்து நீக்காம விட்டோம்னா தான் அந்த பயத்தினால் வந்து சிறுநீரகங்கள் வந்து கண்ட்ரோல் இழந்துடும். அடிக்கடி சொல்லுவாங்கள்ல, பயத்தில் யூரினே போயிட்டான்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ பயம் வந்து சிறுநீரகத்தை வந்து செயலிழக்க வைக்கிற அளவுக்கு தன்மை இருக்குது. சிறுநீரகத்தில் யார் யாரெல்லாம் பிரச்சனை வருதோ பெரும்பாலும் உப்புச்சத்தினால் வரக்கூடிய பிரச்சனையை விட அவங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனையினால் வரக்கூடிய கிட்னி இழப்புகள் தான் ஜாஸ்தி. அதே மாதிரி இந்த பயம் வந்து அதிகமாக ஆயிடுச்சுன்னா உடனே என்ன ஆகும்னா வயிற்றோட்டம் சொல்லக்கூடிய வயிற்று பிரச்சனைகள் ஏற்படும். பயத்தினுடைய ஒரு பகுதி கிட்னியை உண்டாக்கும், பயத்தினுடைய இன்னொரு பகுதி வந்து வயிற்றில் வந்து பிரச்சனையை உண்டாக்கும், இன்னொரு பகுதி வந்து வயிற்றோட்டம்னு வந்து டாய்லெட்டில் போகிறது அடிக்கடி டிசென்ட்ரி ஆகிறது ஒன்று. ஒரு சிலருக்கு வந்து அதே பிரச்சனை வந்து அதிகமாக ஏப்பமாக வெளிப்பட்டுட்டே இருக்கும், பூ பூன்னு ஏப்பம் விட்டுக்கிட்டே இருப்பாங்க. இது இது ஒன்று ஃபார்ம் ஆயிடும். அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, இந்த பய கற்பனைகள், பயம் சார்ந்த நினைவு காட்சி, கனவு காட்சி, அதனுடைய முழு காட்சிகளும் மனசில் வந்து அது ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால வந்து நெஞ்சில் பதட்டம் ஏற்படும். அந்த பதட்டம் அதிகமாகிடுச்சுன்னா சிலருக்கு மயக்கமும் வேர்வையும் ஏற்படும். இதை பல பேர் ஹார்ட் அட்டாக்னு நினச்சிக்குவாங்க. பெரும்பாலும் வந்து சூடோ ஹார்ட் அட்டாக்னு சொல்லுவாங்க. என்னென்னா, வெளியில் பார்க்குறப்ப வெளியில் பிரச்சனைனால தனக்குள்ளே வந்து ஒரு ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் உண்மையில் அது ஹார்ட் அட்டாக்காக இருக்காது. இதுதான் வந்து சைக்கோ கார்டிக் ரீஹாபிலிட்டேஷன் அப்படிங்கிற ஒரு தெரப்பியே வந்து ஃபாரினில் இருக்குது. அதை வந்து நாங்களும் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது வந்து ஹார்ட் பிரச்சனைக்கான மெயின் காரணம் வந்து கொழுப்புனால் வரக்கூடிய ஹார்ட் பிரச்சனைங்கிறது வேறு. ஆனால் வாழ்க்கை இழப்பு, பண இழப்பு, உறவு இழப்பு, வியாபார இழப்பு, தொழில் இழப்பு, அதே மாதிரி இவங்க நம்பியிருந்த நம்பிக்கை இழப்புனால் வரக்கூடிய ஹார்ட் அட்டாக் வந்து உளவியல் சிகிச்சை தான் அவசியம் அப்படிங்கிறது தான் உண்மை. கற்பனை காட்சிகளை உங்கள் மனசில் வருதுன்னா அதை வந்து கன்சல்டேஷன் மூலமாக தான் நீக்க முடியுமே தவிர, எப்படி உங்களுடைய வார்த்தை வந்து ஒரு கற்பனையாக விரிஞ்சு உங்களை டிஸ்டர்ப் பண்ணுதோ அதே மாதிரி நாங்கள் கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து செயல் மூலமாக உங்கள் மனசை வந்து நிரப்பி அதன் மூலமாக தான் அந்த எண்ணத்தை வந்து குறைக்க முடியாது, அந்த நேரத்தை வந்து செயலிழக்க செயலில்லாமல் பண்ண முடியும். அதாவது எண்ணம் வந்து உங்களுக்கு காட்சி வடிவத்தில் ஓடும், சிந்தனைங்கிறது வந்து அந்த எண்ணத்தினால் வரக்கூடிய காட்சியை வந்து நம்மளே விவரித்து வேறு கூடுதல் தகவலை சேர்த்து மறுபடியும் வந்து எண்ணமாக உலாவ விட்டுட்ருப்போம். அப்போ அதனால தான் வந்து இந்த பிசாசு பயம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து உள்ளுக்குள்ளே போயிடுச்சுன்னா அதுதான் பல பேர்த்த பயத்தை ஏற்படுத்தி நிறைய பேர் வந்து வழிபாடுகளில் போகிறது வந்து கடவுள் மேலே அன்பு கிடையாது, இவங்க பார்த்த வெளி பயம் பாதிச்சிடக்கூடாதோங்கிற வந்து தற்காப்புக்கு போயிட்டுருக்காங்களே தவிர தன்னுடைய மனசில் உள்ள அந்த சிந்தனை இயக்கத்தை மாத்திரக்குண்டான ட்ரீட்மெண்ட் எடுக்கணுங்கிறது வந்து பல பேர்த்துக்கு புரியறதில்ல. ஆனால் மேல்மட்ட மக்கள் மட்டும்தான் இந்த விஷயத்தை புரிஞ்சு உடனடியாக எங்கள் நிறுவனத்தை தொடர்பு கொள்கிறாங்க. இப்போ நிறைய பேர் பக்தியாக இருக்கிறது கடவுள் மீது அன்பு கிடையாது. இவர்களுக்கு ஏற்பட்ட குற்ற உணர்வு, பய உணர்வை வந்து தடமாற்றம் செய்வதற்கு தான் போகிறாங்க. பயம் என்பது ஒரு உணர்ச்சி சார்ந்த காட்சி வடிவ தொடர்ச்சி. அப்போ அந்த காட்சி வடிவ தொடர்ச்சி வந்து நிறுத்துறது அப்படிங்கிறதுக்கு எப்படி உருவாகிறதுக்கு உண்டான கால அளவு இருந்ததோ அதை விட பன்மடங்கு தேவை. அதாவது ஒருத்தருக்கு வந்து ஒரு காலில் வந்து முறிவு ஏற்பட்டுச்சுன்னா அந்த விபத்து நடக்கிறது அரை வினாடிகள் நடந்துடும். ஆனால் அதை ட்ரீட்மெண்ட் பண்ணி மறுபடியும் நான் நடக்க விடுறதுக்கு வந்து அரை வினாடி பத்தாது, அது ஆறு மாதம் ஆகலாம், ஆறு வருஷம் ஆகலாம். அது அந்த டேமேஜுன்னு சொல்லக்கூடிய அந்த முறிவு கால முறிவை பொறுத்து அது மாறுபடும். அதே மாதிரி தான் மனசில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை வந்து மாத்துறதுக்கு வந்து எப்படி உருவாச்சோ அதை விட அதிக காலங்கள் தேவை. அப்போ தான் வந்து அது உடல் நோயை கன்வெர்ட் ஆகாமல் இருக்கும். இல்லைன்னா உடல் நோயை தூண்டி விட்டுரும். சமூக வலைத்தளங்களில், சோசியல் மீடியாவில் பெண் குழந்தைகள் வந்து பாதிக்கப்படுறாங்க, பெண் குழந்தைகள் தவறாக நடத்தப்படுறாங்கிற விஷயம் பல பெற்றோர்களுக்கு அச்சமூட்டி பெண் குழந்தைகள் போனாவே ஏதோ ஆயிருமோங்கிற ஒரு பயத்தை உண்டாக்கிருச்சு. அப்போ பெற்றோர்கள் வந்து இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுக்கு வந்து சரியான உளவியல் ஆலோசனை எடுக்கலைங்கிற பட்சத்தில் வந்து இது நாளடைவில் வந்து கற்பனை காட்சியாக மனசில் உருவாகி அல்லது நிஜ காட்சி போல் நடந்துருமோங்கிற எண்ணம் உருவாகி அது அவங்களுக்கு மிகப்பெரிய பயத்தையும் பீதியும் உண்டாக்கி அந்த குழந்தைகள் வந்து வீடு திரும்பி வர வரைக்கும் ஒரு பதட்டத்திலே இருப்பாங்க. இது ஒன்று. இரண்டாவது, யாரை பார்த்தாலும் இவர்களும் இப்படி இருப்பாங்களோ ஒரு சந்தேக மனப்பான்மை உண்டாக்கிட்டே இருக்கும். அப்போ வெளியில் பார்க்கக்கூடிய செய்திகள் வந்து நம்மளை வந்து எந்த அளவுக்கு நடத்தையில் மாற்றத்தை ஏற்படுத்துங்கிறது முக்கியம். ஸோ அந்த மாதிரி பெற்றோர்கள் என்ன செய்யணும்னா, முதல்ல வந்து பெற்றோர்களுக்கு ஏற்பட்ட அது போன்ற பாதிப்பை கண்டறிந்து மாற்றி அதே போல் எதிர்கால குழந்தைகளை எவ்வாறு கண்காணிக்கணும், அவர்களை முறைப்படுத்தணுங்கிறத இவங்க உளவியல் சிகிச்சை எடுத்துக்கணும். சின்ன குழந்தைகள் போகும்போது வந்து நமக்கு பேய் கதை கேட்டதுனால இந்த குழந்தைகளை வந்து பேய்கள் பிடிச்சி விடுமோங்கிற அச்சமும் கவலையும் பல பெற்றோர்கள் ஒரு வகையில் வந்து இப்படி வருது. ஒரு வகையில் வந்து இன்னொரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பிற சமூக மோசமான நடத்தை உள்ள மனிதர்களால் குழந்தை பாதிப்பாங்களோ அப்படின்னு கவலை இருக்குது. ரெண்டு வகையில், ஒன்று கண்ணுக்கு தெரியாத சக்திகளினால் குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படுமோ, இன்னொன்று க கண்ணுக்கு தெரியாத புத்தி உள்ள ம அதாவது கண்ணுக்கு தெரியாத புத்தி கெட்ட மனிதர்களால் பாதிப்பு ஏற்படுமோன்னு இருக்குது. அதாவது என்னென்னா கெட்ட சக்தி உள்ளவர்களால் பாதிப்பு, இன்னொன்று கெட்ட புத்தி உள்ளவர்களால் பாதிப்பு. அது பெண் குழந்தைகளை பெற்றாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தைகளை பெற்றா பெற்றாலும் சரி, இந்த கவலையில் நிறைய பேர் இருக்காங்க. இந்த கவலையை வந்து அதிகப்பட்டாமல் இருக்கிறதுக்கு தான் நாங்கள் வந்து என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், ட்ரூ பேரண்டிங் ஃபோரம். அதாவது பெற்றோர்கள் எப்படிக்கான எப்படி அந்த குழந்தைகள் வளர்க்கணும்னு சொல்கிறோம். அதே மாதிரி இந்த மாதிரி அச்சம் படக்கூடிய ஃபியர், பயம், பேனிக் அப்படிங்கிற ஒரு பீதி, அதே சமயத்தில் வந்து நடந்துருமோங்கிற வந்து ஒரு எப்பவுமே படபடப்போடு இருக்கிறது, இதெல்லாம் இன்றைக்கி பெற்றோர்கிட்ட அதிகமாகிடுச்சு. அது இன்றைக்கி வரக்கூடிய மீடியாவில் வரக்கூடிய செய்திகளை பார்த்து பார்த்து என்னென்னா, ஒன்று பேய் கதையாக இருக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரியான மோசமான சமூக நடத்தையாக கூட இருக்கலாம். பார்க்காத விஷயம் எப்படி வந்து அதை நம்புறது, இதெல்லாம் கதைகள் தான். சரி, இந்த பேய் கதையை சொல்லக்கூடியவங்களுக்கு என்ன பலன்னா, அவங்களுக்கு அது எக்ஸைட்மெண்ட்டு. பலருக்கு வந்து இந்த மாதிரி கதைகளை அவுத்து விட்டு போட்டு அந்த கதைகளில் இவங்க சந்தோஷமாகி அடுத்தவங்களை வேதனைப்படுத்தி அவங்க திரும்பி திரும்பி இந்த கதைகளை வந்து கேட்கணுங்கிறதுக்காகவே இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருப்பாங்க. சரியா? அப்போ வந்து இந்த கட்டுக்கதைகளை கட்டுக்கட்டாக நம்பக்கூடாது. ஒரு எந்த ஒரு கதையை நீங்கள் நம்புறீங்களோ அந்த கதைகள் தான் உங்களை பாதிப்பு ஏற்படுத்தும்.
அந்த கதைகள் நம்பப்படுதுங்கிறது எப்படின்னா, அந்த கதைகளை நினைத்து அதை அந்த வார்த்தைகளை அப்படியே நமக்கு தெரிஞ்ச மாதிரி கற்பனை பண்ணி வச்சுருப்போம். அதுதான் நமக்கு பயமாக உருவாகும்.
பயம்.
இந்த பேய் கதைகளை வந்து எப்படி சமாளிக்கணுங்கிறதுக்காகவே ஒரு ஆராய்ச்சி பண்ணி பல நேரங்களில் வந்து சுடுகாட்டில் போய் அங்கே என்ன நடக்குதுன்னு போய் பார்த்துட்டு வந்தோம். ஆனால் அங்கே போன பின்னாடியே தெரியுது, அங்கே சுடுகாட்டு பணத்தை எரிக்கக்கூடியவர் தைரியமாக இருக்கிறாரு, அங்கே அவர் பிரியாணி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காரு, அங்கே குழந்தைங்க விளையாண்டுட்டு இருக்குது. ஆனால் வெளியில் இருக்கிறவன் சுடுகாட்டை பற்றி ஒரு பயத்தை உண்டாக்கிட்டு இருக்கான், சுடுகாட்டத்தை பற்றி பயந்துக்கிட்டு இருக்கான்.
ம்.
ஆனால் அங்கே இருக்கிறவங்க வெளியில் இருக்கிற மனிதர்களை பார்த்தா பயப்படுறாங்க. ஏன்னா வெளியில் இருக்கிறவங்க என்ன வேலை செய்வான்? சுடுகாட்டில் ஒரு பேயும் பேசாது, ஒன்றுமே செய்யாது. ஏன்னா இருந்தால் தானே செய்யறதுக்கு.
ஆமா.
அப்படி இருந்தால் முதல்ல அவங்கள தானே அழிக்கும். முதல்ல அந்த பேய் உண்மைன்னு நம்பின மாதிரி, ரெண்டாவது இது கட்டுக்கதைன்னு நம்பணும். அந்த நம்பருக்கு தான் கட்டு கன்சல்டன்சி ட்ரீட்மெண்ட்டு தேவைங்கிறோம்.
சரி.
ஏன்னா உங்களுடைய நம்பிக்கை வந்து மிகப்பெரிய மோசமான ஒரு விளைவை ஏற்படுத்திடும். அது தவறான நம்பிக்கையாக இருந்துச்சுன்னா. அதே மாதிரி முறையான நம்பிக்கையாக இருந்துச்சுன்னா அந்த நம்பாமல் செயல்படுத்துறதுக்கு உண்டான வழிகளை வந்து வழிகாட்டும் நபர்களை தொடர்பு கொள்வீங்க.
ம்.
அதுதான் முக்கியம். உண்மையான நம்பிக்கை வந்து வழிகாட்டும் நபர்களை தேடி கண்டுபிடிச்சு உங்களை வளர்ச்சிக்கு உண்டானதை உருவாக்கும். தவறான நம்பிக்கை உங்களுக்குள்ளேயே கற்பனை உண்டாக்கி முடக்கிடும். எங்களுடைய மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பிங்கிறது அறிவை மறுசீரமைத்தல், அதே மாதிரி உணர்ச்சியை மறுசீரமைத்தல், நடத்தையை மறுசீரமைத்தல், அதே மாதிரி வியாபார தொடர்பை மறுசீரமைத்தல், நம்முடைய பேச்சுத்தன்மையை மறுசீரமைத்தல்.
ஆ.
அப்படி தான் நம்ம ஒரு மனிதனை வந்து வளர்ச்சியின் பக்கம் இழுத்துட்டு போகிறோம். அதே மாதிரி வீழ்ச்சியில் இருந்தவங்களையும் அவங்களுடைய செயல் பழக்கத்தினுடைய பிழைகளை கண்டறிந்து மாற்றம். எண்ணம் மறுசுழற்சி வருதுன்னா அந்த எண்ணத்தை எங்களோட கன்சல்டேஷன் பண்ணி அதிலிருந்து வெளிவரணும். எப்போல்லாம் வந்து நம்ம நீண்ட நேரம் காத்திருக்க முடியலையோ, அல்லது வந்து அதிக நேரம் உட்கார்ந்துருக்க முடியலையோ, அல்லது பயனுள்ள காரியத்துக்காக அது மருத்துவமனைக்கு போனாலும் சரி, அல்லது வேற எங்கேயாவது ஒரு ஆஃபீஸ் போனாலும் சரி, ரொம்ப நேரம் உட்கார்ந்துருக்க முடியலைனாவே நமக்குள்ள வந்து ஒரு பயமும் அச்சமும் பாதுகாப்பு இன்மை அப்படிங்கிற விஷயம் வந்து மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்குன்னு அர்த்தம். பொதுவாகவே வந்து சந்தேகப்படக்கூடிய நபர்களால் அதிக நேரம் எங்கேயும் உட்கார முடியாது. அதே மாதிரி வந்து எந்த காரியத்தையும் பொறுமையோடு நின்று செயல்படக்கூடிய தன்மை இல்லாதவர்களும் அதிக நேரம் உட்கார்ந்துருக்க முடியாது. நாங்கள் பார்த்தோம்னா யாரெல்லாம் தப்பிச்சு போகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த இடம் சார்ந்த கற்பனையை இவங்க மனசில் உருவாக்கி வச்சுட்டு இவங்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிற எண்ணத்திலேயே வாழ்ந்துட்டுருக்காங்கன்னு அர்த்தம். சில சமயங்களில் வந்து பயத்தை வந்து பரிசோதனை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ.
இப்போ வந்து எங்ககிட்டே வர்றாங்க, சில வழிபாடு ஸ்தலங்களுக்கு போனால் பயம் வருது சார்னா, நீங்கள் வந்து பயப்படாமல் போங்கன்னு சொல்கிறது அது ட்ரீட்மெண்ட் அல்ல.
ட்ரீட்மெண்ட்டா?
அந்த டயத்தில் வந்து கொஞ்சம் தவிர்த்து இருக்கணுங்கிறது தான் ட்ரீட்மெண்ட்டு.
கொஞ்சம்
ஏன்னா அது வந்து மறுபடியும் மறுபடியும் பீதியை அச்சத்தை உண்டாக்கிடும்.
சரி.
சரியா? அதுக்கப்புறம் நார்மல் ஆகிக்கலாம்.
சரி.
இப்போ ஒரு ஆபத்தான ஒரு பாதை, அங்கே யானை வருதுன்னா அந்த சைடு போகாதேன்னு சொல்கிறோம். அப்போ வந்து இல்லை நான் போய்தான் பார்ப்பேன்னா அது ஒரு பாதிப்பு. அதே மாதிரி சில இடங்களுக்கு போகிறது வந்து நமக்கு பயத்தையோ பீதியோ உண்டாக்குதுன்னா அதை தவிர்த்துட்டு கொஞ்ச நாள் கழித்து நார்மலான முன்னாடி போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ பத்தியம்ங்கிறது வந்து செயலில், வார்த்தையில், இடத்துலையும் உண்டு. உங்கள் மனசில் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து சந்தேகங்கிறது வந்து பல்வேறு வகைகளில் வந்து உள்ள பதிவாக இருக்கும். அது வந்து அப்பப்போ நினைவுக்கு வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணும். அதை மாற்றி அமைக்கிறது தான் எங்களுடைய வேலை. அதாவது மனசுங்கிறது நினைவில் வந்து ஒன்று முதல் சொன்ன வார்த்தையோ அல்லது கடைசி சொன்ன வார்த்தையோ வந்து பதிவாயிரும். இடையில சொன்னதை மறந்துடுவாங்க, அல்லது இணைய நினைவு சொன்னதை வந்து கவனிக்க முடியாது. அப்போ இந்த கடைசியில் சொன்னது முதல் சொன்னதான் அது பல பேர்த்துக்கு வந்து சிக்கலாகவே இருந்துகிட்ருக்கும். அது குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், வெளி பிரச்சனையாக இருக்கட்டும்.